நம்முடைய இளைய தளபதி, வருங்கால தமிழகம், வருங்கால தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவிற்கே வழிகாட்டி செல்லக்கூடிய நம்முடைய udhayanidhi அவர்கள்.
ஏப்பா அழுகுற முருகேசா? ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். என்ன போய்
இந்தியாவிற்கே வழிகாட்டி செல்லக்கூடிய,
அது வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
பாருங்க, இவனுக்கு வந்து கேஸ் இருக்கு, இந்த போலீஸ் கேஸ் நிறைய இருக்கு. 51 எஸ்ஐ வருவாரு.
பொன்னிருவருமே கைகூப்பி தங்களுக்கு வயதாகிவிட்டது, ஏற்கனவே பல்வேறு உடல் பிரச்சனைகள் உள்ளது, இரண்டு பேருமே கைகூப்பி நீதிபதி முன் தெரிவித்தார்கள்.
அப்படியுமா அவர் போன பிறகு அப்படி சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம். யார் லேஸ் பண்ணி அடிக்காதீங்க.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
என்ன மாமா இதெல்லாம்?
நீ ரொம்ப நாள் கழிச்சு ஊருக்கு வரல, என்னுடைய செல்வாக்கு என்னன்னு தெரிஞ்சுக்க வேணாமா? அதனால தான் சிம்பிளா.
எண்ணங்கள் மட்டும்தான் இவருடையது. ஆக்கம், ஊக்கம், உணர்வு, இயக்கம் எல்லாமே ஐயாவுடையதா.
வார்ப்பிக்கப்பட்ட சிவசங்கர் இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறார்.
இப்படி என்ன உள்ள வச்சிருப்பான் கிழவன்? விளங்கும்டா நாரப்பயல.
திராவிட மாடல் என்பது யாரையும் பிரிக்காது, அனைவரையும் ஒன்று சேர்க்கும்.
என்ன என்ன எழவியா?
திராவிட மாடல் என்பது யாரையும் புறக்கணிக்காது, தோளோடு தோள் நின்று அரவணைக்கும். புறக்கணிக்காது, தோளோடு தோள் நின்று அரவணைக்கும்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இந்த விழாவை அரசு பெருவிழாவா
இன்னும் கொஞ்சம் டீப்பா பாப்போம்.
ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் பணிகளை நான் மனதார பாராட்டுகிறேன்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் 80 வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
எவ்வளவு கேவலமானவங்க பாத்துங்க இவங்க. இது எங்கேயோ நைட்டு இந்த டான்ஸ் எல்லாம் நடக்கும்ல, நடனம்லாம் நடக்கும்ல, அப்படி எதுவும் நடந்தது இல்லை.
மாப்பிள, உன்னை பத்தியா மாமா கிட்ட ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்க. அடி சாமி.
திராவிட மாடல் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி stalin அப்படிங்கிறவரு இன்னைக்கு அரியலூருக்கு வராரு. அவரை வரவேற்கிறதுக்கு தான் இவங்க எல்லாமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
திராவிட மாடல் என்றால் என்ன என்று சிலர் கேட்கிறார்கள்.
அறகுறை ஆடையோட ரோட்ல ஆட விட்டு சூப்பர் அப்படின்னு கை தட்டுறது தான் திராவிட மாடல்.
எங்க மக்கள் இன்றைக்கு எப்படியெல்லாம் வரவேற்பு தருகிறார் என்பதை அவங்களும் பார்க்கறாங்க.
எங்க பாப்போம்? சூப்பர் பீஸ்னே.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா.
சரிண்ணே, மேல கட்டிருக்காங்கண்ணே.
அட அது கொக்கி தான்டா, கலட்டிடுறா, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
கரும்புகளையும் போட்டி போட்டுக் கொண்டு பறித்துச் சென்றனர்.
அவங்க வாழைத்தார் திருட வந்தவங்கப்பா.
3 ஆண்டுகளுக்கு முன்னால பண்டிகை காலங்கள்ல கூட்டம் கூட்டமா பேருந்துகள்ல இடம் கிடைக்காம சிரமப்பட்டு போகக்கூடிய செய்திகள் எல்லாம் தொடர்ந்து வந்துச்சு. இன்னைக்கு நிலைமை மாறி இருக்கு
அப்படின்னு சொல்லுவா. எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு புட்டுன்னு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
இப்போ 2 மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒன்றும் தெரியல சார். சிறப்பு பஸ்ஸே காணும். ஒன்று பஸ்ஸு இப்போ போக்குவரத்து தான் ப்ராப்ளம்.
பேருந்து 40 பஸ் விட்டுருக்கேன் அப்படின்னாங்க. 7:45க்கு நான் இங்கே வந்தவன். இது வரைக்கும் எனக்கு பஸ் கிடைக்கல. ஒரு 3 மணி நேரமா நிக்கிறேன்.
சிறப்பு பேருந்துலாம் நிறைய விட்டுருக்கேன்னு சொல்றாங்க.
எந்த பஸ்ஸும் வரல சார். வர்ற பஸ் எல்லாம் ஃபுல்லா வருது. நாங்கள் லேடிஸ் வச்சுக்கிறோம், ஏற முடியல.
அந்த பஸ்க்காக வெயிட் பண்றீங்க?
எதுவுமே சொல்லவே இல்லை. அவங்க மாட்டும் அவங்க வேலையை பாத்துக்கிறாங்க.
வரும் வரும் தான் சொல்றாங்க.
திருக்குறள் பஸ் நான் வெயிட் பண்றேன் 4 மணி நேரமா பஸ் இல்ல. வெளியே விசாரிச்சால அவன் காரி துப்புற மாதிரி பாக்குறேன்.
காரி துப்புற மாதிரியா? என்னன்னு விசாரிச்ச நீ?
சிறப்பு பேருந்துலாம் நிறைய விட்டுருக்கேன்னு சொல்றாங்க.
அப்படி விசாரிச்சாடா நீ? அப்ப துப்பத்தானடா செய்வாங்க.
மக்களுக்காக பார்த்து பார்த்து திட்டங்களை தீட்டுகிறேன். திட்டங்கள் எப்படி செயல்படுதுன்னு கள ஆய்வு செய்கிறேன். சொன்ன நாளுக்குள்ள திட்டங்களை திறந்து வைக்கிறேன். அதனால்தான் இந்த stalin எங்கே போனாலும் மக்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறாங்க.
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு?
அதான் எங்களுக்கும் புரியல. யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து
திமுக ஆட்சியில பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு
நம்ப வச்சிருக்காங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, இந்த ஹாஸ்பிட்டல்லயே இவனுக்கு ஒரு பேஷண்ட்டும் இருக்கான்.
தேடி வந்து மனுக்களை கொடுக்கறாங்க. எந்த குறை இங்க குறைகளை நிச்சயமாக போக்குவாருங்க நம்பிக்கையோடு தராங்க அந்த மனுக்களை.
அந்த ஆள் என்ன சொன்ன?
ஒரு முறை வர்றப்போ ஒரு 25 மனுக்கள் வந்தாலே இப்ப அதிகமா இருக்கு. அந்த அளவுக்கு இப்ப குறைஞ்சிருக்கு.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
தேடி வந்து மனுக்களை கொடுக்கறாங்க. எந்த குறை இங்க குறைகளை நிச்சயமாக போக்குவாருங்க நம்பிக்கையோடு தராங்க அந்த மனுக்களை.
இதுல எதுல உண்மை?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
இங்க வா.
ஒரு சிலர் இருந்தாங்க கடந்த காலத்துல, நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியாது, டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அண்ணே உடனே தானே.
நான் பிரச்சனைகளை நேர்கொண்டு நிற்கிறேன்.
எப்படி?
தூத்துக்குடி துப்பாக்கி இன்றைக்கு வரை யாரையும் கைது பண்ணல, யாரையும் தண்டிக்கல.
அந்த மாதிரியா?
அதுக்குள்ள தகவல் வந்துருச்சா?
அந்த பிரச்சனையை தீர்க்கிறேன்.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ?
ஒவ்வொரு பயணத்திலையும் ஒரு அனுபவம் மறக்க முடியாததாக அமைந்து விடுகிறது. இந்த வாரம் விருதுநகர் பயணத்துல
உன்னை அங்கேயே குப்புற போட்டு செருப்பை கட்டி அடிச்சிருப்பாங்க.
அதான் இல்ல
மல்லாக்கு போட்டு நெஞ்சு மேல ஏறி மிதிச்சிருப்பாங்களா?
குழந்தைகள் காப்பகத்துக்கு நான் போனது. அந்த காப்பகத்தில் இருந்த குழந்தைகளுக்காக நான் கேக் பழம் வாங்கிட்டு போய் பார்த்தேன்.
பெரிய விஷயம் ஐயா.
அப்பான்னு அவங்களோட இதயத்திலிருந்து வந்த சொல் என்னோட இதயத்துல ஆழமாக பதிஞ்சிச்சு.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற போட மரியாதையா.
ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் ஒரு தந்தையா உங்க குடும்பத்துல ஒருத்தனா செஞ்சு கொடுக்கிறேன்.
இதுக்கு மேலையும் நீ சொல்றதை கேட்கறதுக்கு நான் ஒன்னும் லூசு இல்ல.
தேர்தலுக்காக வருவோம் இல்ல, நான் உங்கள் தேவைகளை அறிந்து தீர்த்து வைப்பதற்காக எப்பொழுதும் உடனிருப்பவன் தான் இந்த முத்துவேல் கருணாநிதி stalin என்பதை மறந்துடாதீங்க.
இந்த ஒன்ன தாங்க 9 வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றான், சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றான்.
திராவிட மாடல் ஆட்சி என்பது இது எங்களுடைய ஆட்சி, எங்களுக்கான ஆட்சி, எங்கள் வாழ்வை வளம் வைக்கக்கூடிய ஆட்சி. என்னாலும் தொடரும் திமுக ஆட்சின்னு மக்கள் விரும்பும் லட்சிய ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி விளங்கும்.
நினைச்சீங்கன்னா செருப்புல சாணிய முக்கி அடிப்பேன். செருப்பு எதுல முக்கி அடிப்பேன்?
சாணி சாணி.
சாணியில முக்கி அடிப்பேன்.
வரலாற்று திராவிட மாடல் அரசும் அதை வழிநடத்துகிற இந்த stalin பெயரும் அழிக்க முடியாதபடி என்றென்றும் நிலைச்சிருக்கும்.
காசு இப்போ காசு இல்லாம கஞ்சாஸ்ட் ஏதோ வளர்றாம்பா. வாணி.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.